Neeya Naana Madhi அவர்கள் இப்போ யூடியூபர் இர்ஃபான் அவர்களை ரொம்பவே தப்பாவும் கேவலமாவும் பேசின ஒரு விஷயம் தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல சர்ச்சையை உருவாக்கியிருக்கு. அப்படி மதி அவர்கள் இர்ஃபானை பத்தி என்ன சொன்னாங்க, ஏன் சொன்னாங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆன நீயா நானா நிகழ்ச்சி மூலியமா பிரபலமான மதி அவர்கள் அவங்களோட இன்ஸ்டாகிராம்ல அவங்களுக்கு தப்புன்னு படுற விஷயத்தை பத்தி எந்த ஒரு பயமும் இல்லாம குரல் கொடுப்பாங்க. அந்த வகையில ரீசெண்டா பிரபல யூடியூபரான இர்ஃபான் அவர்கள் ஒரு வீடியோல தெரு நாய்க்கு சாப்பாடு வைக்கிறத பத்தியும் அந்த நாய்கள்னால அந்த தெருவுல இருக்க மக்களுக்கு எவ்வளவு பிரச்சனை வருது அப்படின்றத பத்தியும் சொல்லியிருந்தாரு. அதை பார்த்துட்டு மதி அவர்கள் ரொம்பவே கோவமா, உன் மேல இருந்த கொஞ்சம் மரியாதையும் போயிருச்சு, உன்னெல்லாம் ஃபாலோ பண்ணி ஓசில சோறு திங்க எல்லாம் ஹெல்ப் பண்றதுனாலதான் இந்த முண்டம் இவ்ளோ பேச்சு பேசுது, கொஞ்சமாச்சும் உழைச்சு சாப்பிடு, உனக்கு சோறு போடுறதுக்கு தெருநாய்க்கு சோறு போடுறது பெஸ்ட் அப்படின்னு ரொம்பவே கோவமா சொல்லி முடிச்சிருக்காரு. இதை பார்த்துட்டு இப்போ பல ரசிகர்கள் அதிர்ச்சியில இருந்துட்டு இருக்காங்க. மேலும் இது இப்போ சர்ச்சையையும் உருவாக்கி இருக்கு. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க மதி அவர்கள் சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.